அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை வழங்கப்பட்டு விட்டது. இந்த தீர்ப்பின் அடிப்படையிலே மத்திய அரசு காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு இரண்டையும் அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான உறுப்பினர்களை 4 மாநிலமும் வழங்க வேண்டும் என்று தகவல் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு அரசு, கேரள அரசு, பாண்டிச்சேரி 3 மாநிலங்களும் தங்களுடைய பிரதிநிதிகளை மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் கர்நாடகா மட்டும் தங்களுடைய பிரதிநிதிகளை கொடுக்காத காரணத்தினாலே மத்திய அரசு தானாக அந்த கர்நாடகத்தில் இருக்கின்ற பிரதிநிதிகளை நியமிக்கப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது ஆணையமும் காவிரி நீர்முறைப்படுத்தும் குழுவும் இரண்டும் அமைக்கப்பட்டு விட்டது.
சார், தொடர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் இந்த மாதம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா
அதாவது ஒவ்வொரு மாதமும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு 10 நாட்கு ஒரு முறை அதை கணக்கிட்டு நமக்கு வழங்க வேண்டிய நீரை வழங்குவதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொள்ளும். அது ஆணையம் மேற்பார்வையிட்டு நடைமுறைப்படுத்தும்.
சார்? குறிப்பா இப்ப